ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, நீ உயிராக நினைக்கும் உறவு உன் இல்லத்திற்கே வரப்போகின்றார். ஆம் தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நினைத்து கொண்டிருக்கும் ஒரு உறவை பற்றித்தான் இன்று உன் அப்பா நான் உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள். சில பல காரணங்களால் நீ உன் உயிரான உறவை பிரிந்து இப்பொழுது இருக்கின்றாய். அவருடன் ஒன்றாக இணைந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது உன்னுடைய ஆசை. ஆனால் சிலர் செய்த சூழ்ச்சியினால் உங்கள் இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிளவு வந்துவிட்டது. உங்கள் உறவுக்குள் சண்டை வரும், பிரிவு வரும் என்று நீ கனவில் கூட நினைத்திருக்க மாட்டாய். ஆனால் இப்பொழுது அது நிஜத்திலேயே நடந்து கொண்டிருக்கிறது நினைத்து மனம் வருந்துகின்றாய். உன்னுடைய வருத்தம் எனக்கு புரியாமல் இல்லை. நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன் அப்பா? எதற்காக என்னுடைய வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாகி நிற்கின்றது? நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை. அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் எனக்கு இவ்வளவு சோதனைகள் எதற்காக தருகிறீர்கள் என்று என்னை பார்த்து நீ கேட்கும் பொழுது உன்னிடத்தில் என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் உன் அப்பா நான் தவித்து கொண்டிருக்கின்றேன் தங்கமே. சில விஷயங்கள் உனக்கு தவறாக நடக்கலாம். ஆனால் நிச்சயம் அதனை நான் சரி செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு நீ காத்திருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய காத்திருப்புக்கான பரிசு கிடைக்கப் போகின்றது. என் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கை அளவில்லாமல் இருக்கும் பொழுது நான் மட்டும் உனக்கு தருவதை எதற்காக அளவோடு தர வேண்டும்? அதனால்தான் அளவில்லாமல் கற்கண்டு போன்ற இனிப்பான செய்தியை உன் துணையை விட்டே உன் வீட்டிற்கு கொண்டு வர செய்துள்ளேன். அவர் வருவதே உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அத்தோடு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வருவது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். என் பிள்ளையான நீ இனிமேல் சந்தோஷமாகத்தான் வாழப்போகின்றாய். எந்தவித கஷ்டமும் இல்லாமல் உன்னை பத்திரமாக பாதுகாப்பது உன் அப்பா எனது பொறுப்பு. நான் இருக்கும் பொழுது இனி எந்தவித கவலையும் நீ படக்கூடாது. உனக்காக நான் இருக்கின்றேன். ஒவ்வொரு கணமும் இருக்கின்றேன். உன் முகத்தில் புன்னகை மலர்ந்தால் என் இதயம் ஆனந்தம் அடையும். அதனால் கவலை கொள்ளாமல் நம்பிக்கையோடு சிறிது காலம் காத்திரு. உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி பொங்கும் தருணம் விரைவில் வரும். இன்றைய கஷ்டங்கள் யாவும் விலகி நாளை மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நிகழும். நம்பிக்கையோடு இரு, நல்லது நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய துணை உன் இல்லத்திற்கு வருவார். உன்னுடைய எதிர்காலம் இனி சந்தோஷமாக இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.